Rama Tirtha அப்படின்னு ஒருத்தர் இருந்தாருங்க. அவர் என்ன பண்ணார், இமயமலையில் ஒரு ஆசிரமம் ஒன்று அமைச்சுக்கிட்டு இமயமலையிலேயே இருந்தார். அவரோட சீடர் பேர் வந்து Purana Singh அப்படிங்கிறவர் தான் அவரோட சீடராக இருந்தார். அந்த Purana Singh என்ன பண்ணுறாரு, ஒரு நாள் தன்னுடைய குருநாதர் எல்லாரையும் பார்ப்பார். தினந்தோறும் அவரை பார்க்குறதுக்கு சிறுவர்கள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் ஆண் பெண் வயதானவர்கள் என்று எல்லாரும் வருவாங்க. எல்லாரையும் அவர் பார்ப்பார். பார்த்துட்டு அவங்களோட உபதேசம் பண்ணுவார், அவங்களோட பேசுவார், இப்படியே இருக்கார். ஒரு நாள் என்ன ஆயிற்று, ஒரு பெண் ஒருத்தவங்க வந்து அவரை பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. இந்த Purana Singh போய் அவர்கிட்ட சொல்கிறாரு, ராமதீர்த்தர்கிட்ட, உங்களை தேடி ஒருத்தவங்க வந்திருக்காங்க, அவங்கள போய் பார்க்கணும், அவங்க உங்களை பார்க்கணுங்கிறாங்க, நீங்கள் போய் பார்க்கணும் அப்படின்னு கேட்டோன்னே அவர் சொல்கிறாரு, நான் பார்க்க முடியாது, திரும்பி போக சொல்லு அவங்கள அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் நீங்கள் பார்க்க மாட்டீங்க அவங்கள அப்படின்ன உடனே, அவள் வந்து என்னோடய மனைவி தான், அவள் கிராமத்துலேருந்து வந்திருக்கா, நான் அவளை என்னோடய குழந்தைங்க எல்லாரையும் விட்டுட்டு தான் நான் வந்து இமயமலையை நோக்கி ஓடி வந்துட்டேன், ஆசிரமம் வச்சுட்டு இங்கேயே தங்கிட்டேன். ஆனால் அவள் என்னை தேடிட்டு வந்திருக்கா, அவளை நான் பார்க்கறதுக்கு விரும்பவே இல்லை, எனக்கு பிடிக்கவே இல்லை, நீ திரும்பி போ சொல் அப்படின்னு சொல்கிறார். உடனே அந்த Purana Singh சொல்கிறாரு, நீங்கள் வந்து அவங்கள பார்க்காம திரும்பி போ அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் உங்களை விட்டு விலகி போயிடுவேன், நான் இனிமேல் உங்களோட சீடராக இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் ஒருத்தரை கண்டு பயப்படுறீங்க அப்படின்னா உங்களோட உள் மனசுக்குள்ளே இன்னும் உங்களுக்கு அவங்கள பற்றிய நினைவு இருக்குங்கிற பொருள் தானே அது. முழுக்க முழுக்க நீங்கள் இன்னும் துறவியும் ஆகலை, சன்னியாசியும் ஆகலை, உங்கள் பின்னால் நான் எதுக்கு இருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே, சரி அந்த பெண்ணை வர சொல்லு அப்படிங்கிறாரு. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் அதை பற்றி பேசுகிறாங்க. பார்த்துட்டு அவ போயிடுறா. அதுக்கப்புறம் அவர் வந்து அந்த பயம் என்ற ஒன்று இல்லாமல் முழு சுதந்திரத்தோடு அவர் தன்னுடைய துறவு நிலையை தொடர்றாரு. அப்படின்னா என்ன சொல்கிறதுங்க, எல்லாத்துக்கும் காரணம் மனசு தானே. மனசு எந்த பயமும் இல்லாமல் விலகும்போது தான் உண்மையான துறவை அடைகிறது அப்படிங்கிறது பொருள். எதையாவது பார்த்து நம்ம பயப்படுறோம் அப்படின்னாலே நம்முடைய மனம் விட்டு விடுதலை ஆகவில்லை அப்படிங்கிறது தான் பொருள்.